நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோ கொஞ்சம் டிலே தாங்க, ஏன்னா கொஞ்சம் வேலையா வெளியே போயிட்டேன். அதனால விஜய் அவர்களுக்கு அண்ணாமலை அவர்கள் பகிங்கரமாக மிரட்டல் விட்டிருக்கின்றார். அந்த செய்தியை மட்டும் இப்ப தருகின்றேன். மற்ற செய்திகள் அத்தனையும் நாளைக்கு தொகுத்து முழுமையாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நேத்து பாஜக மீது விஜய் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டை அண்ணாமலை அவர்கள் அலசி ஆராய்ந்து விட்டு நம்ம விஜய் அவர்களுக்கு பகிங்கர மிரட்டல் மாதிரி நான் மரியாதையா பேசுறேன், நீ மரியாதையா பேசு. அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிற, நான் மரியாதை கொடுக்கிறேன், வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன். ஆனா வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை கண்ணியமா இருக்கணும், கருத்துக்கள் ஆழமா இருக்கணும், ஆதாரபூர்வமா இருக்கணும். அதெல்லாம் விட்டுவிட்டு திமுக காரன் பேசுற மாதிரி பேசாத. நீ திமுக காரன் மாதிரி பேசுனா தமிழக மக்கள் உன்னை எப்படி மாற்றம் என்று எடுத்துக்கொள்வார்கள், உனக்கு எவன்டா ஓட்டு போடுவான் அப்படின்னு கடுமையாக விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கின்றாரு. உண்மையாகவா இல்ல விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கண்ணிய குறைவாக பேசிட்டாரு, ஆதாரம் இல்லாம சும்மா பொத்தாம் பொதுவாக அரசியல் களத்துக்கு வந்துட்டோம், ஏதாவது குற்றச்சாட்டு வச்சுட்டு போனோம் அப்படியா வச்சுட்டு போயிருக்கின்றாரு. ஆண்டாண்டு காலமாக திமுக பேசுறதான் விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு, எதுவும் மாற்றமா பேசவே இல்லையா? அதனால தான் அண்ணாமலை அவர் வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமாங்க, எதுவுமே ஆதாரபூர்வமாக விஜய் அவர்கள் பேசவே இல்லையா. ரெண்டாவது, போற போக்குல அதிமுக மீதும் ஒரு ஊம குத்த குத்திட்டு போயிருக்கிறார் மாதிரி தான் எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா கடந்த காலங்கள்ல வந்து அண்ணாமலை வந்து அதிமுக மீது எதனா விமர்சனம் வச்சாருன்னா களத்துல இறங்கி அதிமுகவினர் கடுமையாக எதிர்வினை ஆற்றுவார்கள். ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பற்றியும் அதிமுக என்றைக்கு வழிநடத்தக்கூடிய ஆளுமை பற்றியும் கருத்து தெரிவித்த பிறகு இன்னைக்கு விஜயை பற்றி அதிமுக இருக்கக்கூடிய தலைமை மட்டுமே பேசிச்சு, ஐடி விங்ஸ் மட்டுமே பேசிச்சு. ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதிமுக எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் அவர்களும் நம்ம விஜய் அவர்கள் பேசினதுக்கு கடந்து செல்ல வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களாம். அதை தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமாக சுட்டி காட்டுகின்றாரோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. உண்மையாகவா அப்படின்னு கேட்பீங்க. அண்ணாமலை அவர்கள் தந்த பேட்டியினுடைய முப்பது நொடி வீடியோவை நீங்க பார்த்துட்டு வாங்க. அதுக்குள் இருக்கின்ற விஷயத்தையும் விஜய்க்கு அண்ணாமலை அவர்கள் விரிவாக பதிலளித்திருக்கின்றார். அதை பற்றியும் விரிவாக நம்ம பேசுவோம்.
ஆனா பேச்சுல டெப்த் இருக்கணும். சும்மா பாசிசம் கட்சினா ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனா நான் பேசாம போனேன்னா அப்புறம் இந்த கட்சியில் நான் இருக்கிறதுக்கு எனக்கு மரியாதை இல்லைங்கண்ணா. நானும் பேசாம போயிருக்கலாம், விஜய் அவர்கள் சொல்லுவாங்கப்பா விடுங்கப்பா. ஆனா இதை கொஞ்சம் டீட்டெயிலாக ஏன் பேசுறேன்னாங்கன்னா, இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் பல விஷயத்தை இழந்ததுல இருக்கும், பல விஷயத்தை இழந்திருக்கும். இல்லைன்னா கான்டாக்ட் எங்களுக்கு கிடைக்குதா, நாங்கள் என்ன இதில் எடுத்து சம்பாதிக்கிறோமா? இல்லை, ஒரு ஒரு கொள்கை, ஒரு உத்வேகத்துக்காக இருக்கும். அதனால என்னுடைய கட்சியை பாசிசம் அப்படி இப்படின்னு சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன். அதுவும் ரொம்ப மரியாதையாக கண்ணியத்தோடு விஜய் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நான் பதில் சொல்லியிருக்கேன். அது ஆக்கப்பூர்வமா பேசியிருக்கேன்.
அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு?
நான் ஒரு பாஜக நிர்வாகி, நான் கூட விஜய் அவர்கள் ஏதோ ஒரு கருத்து வைக்கிறாருப்பா, கடந்து போலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஆர் பி உதயகுமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர் கேள்வி கேட்கின்ற பொழுது விஜய் அவர்கள் வைத்த கருத்தா கடந்து போறோம்பா அப்படின்னு சொல்லுவார். ஆனா விஜய் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு தனியா வீடியோ வெளியிட்டிருக்கின்றார் ஆர் பி உதயகுமார். அதிமுகவை வழிநடத்தக்கூடிய ஆளுமை எப்பேற்பட்டவங்க தெரியுமா? அதிமுகவுடைய வலிமை என்ன தெரியுமா? திமுகவை யாரும் அதிமுக இல்லாம வீழ்த்த முடியாது. அதிமுகவை தாண்டி திமுக வீழ்த்துகின்ற சக்தி வேற கட்சிக்கு எதுவும் இல்லை அப்படிலாம் பேசியிருக்கின்றார். ஆனா அவை அத்தனையும் நேரடியாக விஜய்க்கு பதில் சொல்லியிருக்கின்றார் என்று கேட்டால் கிடையாது. எங்க ஆளுமையினுடைய வலிமை, எங்க கட்சியினுடைய வலிமை மட்டும்தான் சொல்லியிருக்கின்றார். அப்போ விஜய்க்கு நேரடியாக பதிலளிக்க வேண்டி கட்டாயத்தில் இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் எதற்காக தவிர்க்கின்றார்? அதே மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி விஜய் அவர்கள் தான் விமர்சனம் வச்சாரு. ஆனால் விஜய் பேரை கூட சொல்லவே இல்லை. ஏன் விஜய் பேரை சொல்ல கூட தயங்குறாங்க? அவ்வளவு பயமா? இல்ல விஜய் அவர்களை வந்து நாம பேர் சொல்லி விமர்சனம் பண்ணி வளர்த்து விட வேண்டாம் என்று நினைக்கிறாங்களா? இது அண்ணாமலைக்கே டவுட் இருக்கு போல இருக்குது. அதனாலதான் அண்ணாமலை சொல்றாரு, நான் கூட விஜய் தானே கருத்து வச்சாரு, கடந்து போலாம் அப்படின்னு கடந்து போலாம். ஆனால் நான் கடந்து போக மாட்டேன். ஏன் கடந்து போக மாட்டேன்? பாஜக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் ஏகப்பட்டவைய இழந்துட்டு எங்க கட்சியில் இருக்கின்றான். நாங்க என்ன கான்ட்ராக்ட் எடுத்து கோடிக்கணக்கான ரூபாயா சம்பாதித்து இருக்கிறோம்? ஆட்சி பீடத்துக்கு வந்து அமைச்சராக இருந்து கோடிகளையா சுரட்டி இருக்கிறோம்? எதுவுமே இல்லை. ஆனால் இந்த கட்சிக்காக ஏகப்பட்டவைய நாங்க இழந்திருக்கின்றோம். இப்படி ஏகப்பட்டவைய இழந்து விட்டு தமிழக மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா நீ ஆதாரம் இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு போனேன்னா எப்படா நான் ஏத்துக்கிறது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு பதிலளித்திருக்கின்றார். ஏன்னா அதிமுகவை பயன்படுத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எவ்வளவோ உயரம் போனாங்க. ஆனா மாநாடு போட்டு அதிமுகவை கேவலப்படுத்திருக்கிறான். ஆனா அதற்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல மாட்டோம், ஐடி விங்ஸ் பதில் சொல்லும், இல்ல அதிமுக பொதுச் செயலாளர் வந்து பதில் சொல்லுவார் என்று சொல்லிவிட்டு கடந்து போறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலைக்கே கஷ்டமா இருக்குது. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜக மீது வைத்த விமர்சனத்துக்கு நம்ம விஜய் அவர்களை டாரு டாரா கிழிச்சிருக்கின்றார். ஏன்னா பாஜக தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்லுகின்ற போது விஜயை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புகின்றார். இத்தனை நாள் எங்க போயிருந்த விஜய் இப்ப காமராஜர் ஆட்சியை தமிழகத்துல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஏன் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க? அவரு அரசியல் களத்துக்கு வருவதற்கு முன்பாகவும் மக்கள் பிரச்சனை பத்தி பேசினார். ஆட்சிக்கு வந்த பிறகும் மக்கள் பிரச்சனை பத்தி பேசி அதை தீர்த்தார். அரசியல் விட்டு நீங்கின பிறகும் மக்களை பற்றி சிந்தித்தாரு, மக்களுடைய பிரச்சனை பற்றி சிந்தித்தார். அதனால என்றைக்கும் நிலையான கருத்து, மாற்றமே இல்லை. ஆனால் சினிமாவில் இருக்கிற வரைக்கும் மக்களை பற்றி சிந்திக்காம அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறேன் என்ற ஒரே காரணத்துக்காக திமுக காரன் பேசுற மாதிரியே பேசினா சரியா இருக்குமா? உன்னெல்லாம் எப்படி மாற்றம் என்று நம்புவார்கள் அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்றாருங்க.
அப்படி சொல்றதுக்கு என்ன காரணம்னு கேக்குறீங்களா? முதல்ல வீடியோ பார்த்துட்டு வாங்க, அதற்கு பிறகு அண்ணாமலை ஏன் சொல்றாரு அப்படின்றதுக்கான விரிவான ஒரு விளக்கத்தை நான் சொல்றேங்க.
மக்கள் எப்படி விஜய் அவர்களை மாற்றமாக பார்ப்பார்கள்? அதே திமுக லாங்குவேஜ் இவர் பேசுறாரு, அதே இந்த லாங்குவேஜ் விஜய் பேசுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி மாற்றமா? நான் மறுபடியும் சொல்றேங்கன்னா, அவர் அரசியல் வந்திருப்பதை நான் வரவேற்கின்றேன். ஆனா சப்ஜெக்டோட பேசணும். ஒரு மாநாட்டுல பேசுறாங்கன்னா சப்ஜெக்டோட ஆதாரப்பூர்வ அடிப்படையில.
பாத்தீங்களா, திமுகவுடைய குரலையே வந்து விஜய் பேசுறாரு, இவர் எப்படி மாற்றம்னு நம்புவாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இதன் மூலமாக ரெண்டு கருத்தை வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை மக்கள் மத்தியில பதிய வைக்கிறார். ஒண்ணு வந்து நம்ம விஜய் அவர்கள் திமுகவுடைய பி டீம், திமுக என்ன சொல்லுதோ அதைத்தான் விஜய் அவர்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கின்றார். ரெண்டாவது, திமுக பேசுறத இவரும் பேசுறதுனால திமுக கருத்தானது வலுப்பெறும். பத்தியா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் புதுசா கட்சி தொடங்குறவங்க கூட திமுக பேசுறத பத்தி தான் பேசுறான். அப்போ மக்களுக்காக களத்துல நின்று பேசக்கூடிய கட்சி எது? திமுக. மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய கட்சி எது? திமுக. மக்களுக்கு விரோதமாக இருக்கின்ற கட்சி எது? பாஜக அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கருத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரியே விஜய் அவர்கள் பேசிட்டே இருக்கிறாருன்னா அப்போ திமுகவுடைய பி டீம் தானே நம்ம விஜய். அது மட்டும் இல்ல, திமுக காரன் பேசுற மாதிரியே பேசுறியே அப்படின்னு சொல்லுகின்ற போது திமுக காரங்க மீது எதனா நம்ம குற்றச்சாட்டு வச்சோம்னா உடனடியாக ஆபாசமா பேச ஆரம்பிச்சிருவாங்க, கண்ணியம் இல்லாத குற்றச்சாட்டு வைப்பாங்க, ஆதாரம் இல்லாத பொய் சொல்லுவாங்க, அவங்க தப்ப மறைக்க பார்ப்பாங்க. இதுதான் திமுக காரங்களுடைய என்னென்றைக்கும் செய்யக்கூடிய திசை திருப்பல் அரசியல். அந்த அரசியல அப்படியே விஜய் வந்து செய்யறாரு. அதனாலதான் நீ என்னடா நீ திமுக பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அண்ணாமலை வைக்கின்றார். இன்னைக்கு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் தான் தாய் மாமன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் அப்படின்னு சொல்ற விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏயா படம் நடிக்கின்ற பொழுது எத்தனை படத்தை தாய் மாமனா இருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் இலவசமா நீ காட்டியிருக்கிற? சினிமாவில் இருக்கின்ற வரைக்கும் கோடி கோடியாக இந்த இளைஞர்களும் இளம் பெண்களையும் பயன்படுத்தி பணம் சம்பாரிச்ச. ஆனா இன்னைக்கு அரசியலுக்கு வந்த பிறகு இன்னைக்கு தானா தாய் மாமன்? தாய் மாம உறவு என்பது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு புனிதமானது, நீ அரசியலுக்காக பயன்படுத்துறியே அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பேசக்கூடிய மக்கள் பிரச்சனைய நடிகரா இருக்கின்ற போது பேசினாரா? இல்ல இன்னைக்கு யாரையெல்லாம் எதிர்த்து பேசுறாரோ அவர்களையெல்லாம் நடிகரா இருக்கின்ற போது எதிர்த்து பேசினாரா? நட்ட நடு ரோட்ல காரை நிறுத்தி ஜெயலலிதா கிட்ட மன்னிப்பு கேட்டவங்க இவங்க. கலைஞர்கிட்ட போய் கை கட்டி நின்னு சவகாசம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்பா நான் கூட உங்களுடைய பேனர்ல படம் நடிக்கிறேன்பா, என்ன பாஜக கிட்ட இருந்து காப்பாத்துங்கப்பா அப்படின்னு சன் பிக்சர்லயும் வந்து பாத்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவிலும் போயிட்டு படத்தை நடித்தவர் நம்ம விஜய். பணத்துக்காக எல்லாவற்றையும் சமரசம் செய்து கொண்டவர், தன்மானத்தை அடகு வச்சு மன்னிப்பு கேட்டவர். ஆனா இந்த விஜய் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மோடி அவர்களா இருந்தாலும் சரி, நம்முடைய முதலமைச்சரா இருந்தாலும் சரி, கண்ணிய குறைவா பேசுறாராமே. முதலமைச்சர் பதவிக்கென்று ஒரு கண்ணியம் இருக்குதான். அண்ணாமலை என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஓட்டு போடுறோம், ஓட்டு போடாத போறோம், நமக்கு முதலமைச்சர் மீது பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட எதிர்மறையான விமர்சனம் இருக்குது, கருத்து முரண்பாடு இருக்குது. ஆனா அந்த பதவிக்கு என்னைக்கு நாம மரியாதை கொடுத்துருக்கோம். ஆனா பொது மேடையில போயிட்டு அங்கிள்னு அழைப்பது எந்த மாதிரியான நாகரீகம் அப்படின்னு அண்ணாமலை கேட்கின்றார். சோ முதலமைச்சர் பதவியை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்தனமா போச்சா? அதனால காமராஜரை கொள்கை தலைவரா வச்சுக்கிட்டு திமுக கார மாதிரி பேசுறத நான் ஏத்துக்க மாட்டேன். ரெண்டாவது, மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவை மீட்கணும், நீட்டை நீக்க வேண்டும், இஸ்லாமிற்கு எதிராக செயல்படுகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவை வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லாம மொத்தமாக பிரிவினை அரசியலை செய்கின்றாராம். ஊழல் கட்சிகளை ஒன்னா வச்சுக்கிட்டு மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாராம். அது மட்டும் இல்ல, தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, தமிழக மக்கள் மட்டும் எப்படா அந்த தாமரையை ஆதரிப்பாங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லிட்டாராம். அதனால நம்ம அண்ணாமலை பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. சொல்றாரு, அதுல திமுகவையும் ஒரு ஊமை குத்தா குத்தன மாதிரி நமக்கு நல்லா தெரியுதுங்க. ஏன்னா நம்ம பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல் களத்துல அதன் தலைமையில வந்து ரெண்டு முறை கூட்டணி போட்டு ரெண்டு முறையும் பதினெட்டு சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை வாங்கியிருக்குதான். பாஜக கூட்டணிக்கு பதினெட்டு சதவீதத்துக்கு மேலாக வாக்கு போட்டிருக்கின்ற மக்கள் என்ன ஓங்கோல்ல இருந்து வந்து ஓட்டு போட்டவங்களா அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாருங்க. ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இப்படி மாமனாக, மச்சானாக, அண்ணனாக, தங்கையாக, சித்தியாக, அப்பாவாக, அம்மாவாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் தான் பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த பதினெட்டு சதவீதம் ஓங்கோல்ல இருந்து வந்ததுன்னு நினைக்கிறியா நீ அப்படின்னு சொல்றார். இப்படி ஓங்கோல்ல இருந்து வந்ததா அப்படின்னு கேட்கின்ற பொழுது திமுக தலைமைய லைட்டா சீண்டி பார்க்கின்றார். என்ன சொல்ல வர்றார் தெரியுமா? டேய், ஓங்கோல்ல இருந்து இங்க வந்தா கூட தமிழக மக்கள் ஓட்டு போடுறான், ஒரிஜினல் தமிழ நானு, நான் வாக்கு கேட்டா எனக்கு ஓட்டு போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஏயா பதினெட்டு சதவீதம் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க எல்லாம் அமெரிக்காவில இருந்து வந்து ஓட்டு போட்டவங்களா அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஏன் ஓங்கோல் என்று சுட்டி காட்டுகின்றார்? இன்னைக்கு திமுகவை மறைமுகமா ஆதரிச்சு பேசுறியே, அந்த திமுக தலைமையானது ஓங்கோல்ல இருந்து வந்திருக்குது. அவங்க வாக்கு கேட்கின்ற போது கூட என் தமிழ் மக்கள் ஓட்டு போடுறாங்க, நான் ஒரிஜினல் தமிழ, நான் கேட்டா ஓட்டு போட மாட்டாங்களா? ஏயா அமித்ஷாவும் மோடியும் யாருக்காக வாக்கு கேட்கறாங்க? யாருடைய நல்லதுக்காக வாக்கு கேட்கறாங்க?
தமிழ் மக்களுக்காகயா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மக்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஒரு அற்புதமான விடயத்தை சுட்டி காட்டுகின்றார். விஜய் அவர்கள் காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போது வெளிநாட்டுக்கு போயிருப்பார், பாஜக ஆட்சி இருக்கின்ற போது வெளிநாட்டுக்கு போயிருப்பார். அப்போது இந்தியன் என்றால் எப்படி பார்த்தாங்க உலக மக்கள், இன்னைக்கு இந்தியன் என்றால் எப்படி மக்கள் பார்க்கறாங்க உலக மக்கள். இந்த வித்தியாசம் ஒன்றே போதும் யா. கச்சத்தீவை பற்றி பேசுகின்ற போது கொடுக்கின்ற போது பேசாத விஜய் அவர்கள் மீட்கின்ற பொழுது ஏன் வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும்? இல்ல காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கக்கூடிய இல்ல திமுக என்னைக்காவது வந்து கச்சத்தீவை நாங்க மீட்க போகின்றோம் என்று சொல்லியிருக்காங்களா? கிடையாது. கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னு கோரிக்கை தான் வச்சிருக்காங்க. ஆனா மோடி அவர்கள் மட்டும்தான் வந்து கச்சத்தீவை நாங்க மீட்க போகின்றோம், அதற்கான வழிமுறையை மேற்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பிரதமராக இருந்து வெளிநாட்டு பிரச்சனை இருப்பதனால எப்படியெல்லாம் அதை கையாள வேணுமோ அப்படியெல்லாம் கையாண்டு இருக்கின்றார். மீனவர்கள் கைதை பற்றி பேசுறாரு, மீனவர்களுடைய படுகொலை பற்றி பேசுறாரு. இன்னைக்கு மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் இருபத்தோரு நாள்ல வெளியே வந்துடுறாங்க. ஆனால் காங்கிரஸ் ஆட்சியில எவ்வளவு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டது, எவ்வளவு மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், எதனா ஒரு தரவு இருக்கா? இல்ல அழுத்தமான கருத்து வைக்கிறியா? பொத்தாம் பொதுவாக பாயாசம் பாசிசம் என்று சொன்னா என்ன அர்த்தம்? அதனால பாஜக மீது விமர்சனம் வைக்கின்ற பொழுது உண்மையான, ரெண்டாவது வைக்கின்ற குற்றச்சாட்டுகளை தரவுடன் வச்சு இதெல்லாம் சரி பண்ணுங்க என்று சொன்னால் குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஏத்துக்கிறோம். ஆனா நானும் அரசியலுக்கு வந்துட்டேன், என்னையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் நம்புது. நான் ரேம்பாக்கு வந்தேன்னு வச்சுங்களேன், என்னை பார்த்துட்டு அது எல்லாம் ஓடி போயிடும். இப்படியெல்லாம் நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன வேணாலும் மனசுல வச்சுக்கிட்டு பொத்தாம் பொதுவா குற்றச்சாட்டு வச்சுட்டு போனாருன்னா நான் ஏத்துக்கவே மாட்டேன், பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இப்பதான் அரசியல் களத்துக்கு வந்திருக்கின்றார். நான் ஏகப்பட்ட நாள் அரசியல் களத்தில் இருக்கிறேன். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சசிகலா புஷ்பா இருந்தாங்க. அவங்கள நம்ம அண்ணாமலை சுட்டி காட்டி இந்த அக்கா எத்தனை வருஷமா அரசியல் இருக்கிறாங்க தெரியுமா? நம்முடைய ஏசி சண்முகம் அவர்கள் எத்தனை வருஷமா அரசியல் இருக்காங்க தெரியுமா? இவங்கெல்லாம் வந்து அரசியல் இருக்கின்ற போது கண்ணியத்தை கடைபிடிக்கின்றார்கள். ஆனா முதலமைச்சரை போய் அங்கிள்னு பேசுற, நம்ம பிரதமரை போய் பாத்தீங்கன்னா நரேந்திர பாய் தாமோதர் தாஸ் மோடி அப்படிங்கிற பேர் கூட தெரியல. நீ எல்லாம் அரசியல்ல கத்துக்குட்டி, முதல்ல வா, மக்களுக்காக சேவை செய்யி, அரசியலை கத்துக்க, உன் தொண்டர்களை அரசியலை மையப்படுத்து, அதற்கு பிறகு குற்றச்சாட்டு வைக்கின்ற போது கண்ணியம் வேணும். கண்ணியம் மேடையில பேசுறதுக்கு வேண்டுமானால் அழகா இருக்கலாம் ஐயா, ஆனால் அது பல பேருடைய மனதை காயப்படுத்தும். நான்லாம் பாஜக நிர்வாகி இருந்துகிட்டு பாதிட்டு சும்மா இருக்க மாட்டேன் மாத்திக்கோ அப்படின்னு நம்ம விஜய் அவர்களை மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் விஜய்க்கு எந்த அளவுக்கு எதிர்வினை ஆற்றினார்களோ அதை விட கூடுதலாக எதிர்வினை ஆற்றியிருக்கின்றார். நபார் விஜய் ஐம்பத்தோரு வயசாச்சு, நீ பூமர் மாதிரி பேசுற அப்படின்னு திமுக அமைச்சர்கள் யாராவது உன் மீது குற்றச்சாட்டு வச்சா உனக்கு எப்படி இருக்கும்?
அப்படி தானே என் தலைவனை என்னை விமர்சனம் பண்ணுகின்ற போது எனக்கு இருக்கும், நான் பார்த்துட்டு சும்மா போனோமா அப்படின்னு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நபார் விஜய் அவர்களே, நீங்க கேட்ட கேள்விகளுக்கும் நீங்க வைத்த விமர்சனத்துக்கும் நான் ஆக்கப்பூர்வமாக மரியாதையா பதிலளிச்சிருக்கேன். இனிமே மேடைக்கு வந்தீங்கன்னா மரியாதையா பதிலளிங்க. நீங்க தான் சொன்னீங்க முதல் முறையாக மாநாடு போட்டு யார் வேண்டுமானாலும் நம்மை கண்ணியம் இல்லாமல் விமர்சிக்கலாம், ஆனால் நாம அரசியல்ல நாகரிகத்தை கடைபிடிக்க போறோம், கண்ணியத்தை கடைபிடிக்க போறோம்னு சொன்னவங்க நீங்க. ஆனால் மாநாட்டுல பேசின ஒவ்வொரு வார்த்தையும் கண்ணியமானதா? சினிமா வசனம் மாதிரி பேசிட்டு போயிருக்க, உனக்கு பொறுப்பு இருக்க வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு நிமிஷம் பொறிந்து தள்ளிட்டாருங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியல நிறைய கத்துக்க வேண்டியிருக்கணுங்க. ஏன்னா நம்ம மோடி அவர்களை வந்து விமர்சனம் பண்ணாரு, நம்ம முதலமைச்சர் அவர்களை விமர்சனம் பண்ணாரு. ஆனால் திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணவே இல்லைங்க. ஆனால் அதற்கு பதிலாக யார் விமர்சனம் பண்றாங்க? சீமானவர்கள் தான் விமர்சனம் பண்றாங்க. அப்போ நம்ம விஜயனுடைய தகுதி யாருக்கு இணையானது? சீமானுக்கு இணையானது. அப்ப விஜய் என்ன பண்ணணும்? நம்ம சீமானை விமர்சனம் பண்ணிருக்கணும், சீமான் செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும். ஆனா கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் கூட ஆகல, எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு கூட தெரியல. ஆனால் களத்துல மேடையில ஏறி நின்னுகிட்டு எனக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி, பாஜக இந்த மண்ணுல கால் ஊன்ற முடியாது, ஊழல் கட்சிகளை ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு தமிழகத்தை ஆட்சியை பிடிச்சலாம் நினைச்சாங்கன்னா மக்கள் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா என்ன நியாயம்? அதனால எனக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டின்னு கூட சொல்லிட்டு போ. ஆனால் தமிழக மக்களுக்கு பாஜக ஏகப்பட்டவை செய்திருக்குது. கொடுத்த நிதி, கொண்டு வந்த திட்டங்கள், தமிழகத்தை தீர்க்கப்பட்ட பிரச்சனைகள், வெளியுறவு கொள்கையில பாஜக கடைபிடிக்கின்ற நிலைப்பாடு, இந்தியாவுடைய மதிப்பு உயர்ந்திருப்பது, இந்தியாவுடைய கடன்கள் குறைந்திருப்பது, உலக மக்கள் இந்தியாவுக்கு தருகின்ற மரியாதை, இப்படி மோடி அவர்கள் வந்த பிறகு சர்வதேச மற்றும் உள்நாட்டுல பெரும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்ற பாஜக விமர்சனம் பண்ணுகின்ற போதும் சரி, உலகத்திலேயே பெரிய கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவை பற்றி பேசுகின்ற போதும் சரி, அதில் இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி பேசுகின்ற போதும் சரி, கண்ணியம் இருக்கணும், கண்ணியம் பார்த்துக்க அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்கின்றாரு. சோ பணம் கொடுத்து மாநாடு போட்டு திமுகவுக்கு நாங்க தான் மாற்று அப்படின்னு சொன்னா நாங்க களத்துல வேலை பார்க்கறோம்டா சாமி, அண்ணாமலை சொன்னது, நான் சொல்லல. அது மட்டும் இல்ல, மைக்ரோ லெவல்ல கீழ் மட்டத்திலிருந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதனால யார் ஆட்சியை பிடிப்பாங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உழைக்கிறோங்க, இரவும் பகலும் இல்லாம தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கணும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியை ஒழிக்கணும் என்பதற்காக வேலை பார்க்கணும். நாங்க விஜய் மாதிரி வீட்டுல இருந்துகிட்டு நான் தான் திமுகவுக்கு எதிரி, திமுகவுக்கும் டிவிகேக்கு தான் போட்டி என்று மேடையில பேசிட்டு போலாம். ஆனா சொல்றதை விட செயலை தான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வச்சாரு. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தரவுகளும் இல்லாம உளறி கொட்டி தீர்த்திருப்பாரு. ஆனா நாம ஐபிஎஸ் வரைக்கும் படிச்சிருக்கிறோம். நம்ம விஜய் மாதிரி வாய்க்கு வந்தெல்லாம் பேசிட்டு போக முடியாது. தரவுகளுடன் புள்ளி விவரங்களுடன் பேசினாதான் அது சரியா இருக்கும் என்று சொல்லிட்டு கோவத்தெல்லாம் அடக்கிக்கிட்டு அரசியல் களத்துல எதிர்கட்சியா இருந்தாலும் சரி அண்ணாமலை பேசுறது சரிதான் என்று ஆமோதிக்கின்ற அளவுக்கு ஆதாரங்களுடன் விஜய்க்கு பதிலடி கொடுத்திருக்கின்றார். ஸோ பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளை எதிர்கொள்வதாக இருந்தாலும் சரி, அண்ணாமலைக்கு இணை வேற யாருமே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியுது. அந்த பேட்டியை நான் பார்த்தேன், சுவாரஸ்யமா இருந்தது. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். நன்றி நண்பர்களே.